வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. டிசம்பர் இருபத்தி ஆறு. தலைப்பு: தொடரும் பதிவுகள். பிறந்தபோது நாம் ஒன்றுமே கொண்டு வரவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கிற போதும் பல கோடி ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருந்த போதிலும் கூட குடல் ஜீரணம் ஆகும் அளவுக்கு மேல் யாருமே உணவை உண்ண முடியாது. தான் சுமக்கும் அளவுக்கு மேலே உடையை தூக்க முடியாது. இதைத்தான் சங்ககால புலவர் ஒருவர் உண்பது நாழி உடுப்பன இரண்டே என்று கூறியுள்ளார். நின்றால் காலளவு, படுத்தால் ஆறு அடி. இதற்கு மேல் ஒரு அடி இடத்தை கூட பயன்படுத்தி கொள்ள இயலாது. எல்லாமே எல்லை கட்டி இருக்கிறது. போகும்போது ஒன்றுமே கொண்டு போவது இல்லை என்றாலும் தொடர்ந்து என்ன வருகிறது என்று பார்க்கும்போது தான் அவன் ஆக்கிய செயல்கள், அவன் அறிந்த அறிவு எல்லாம் வினையின் பதிவாக அறிவை பரம்பொருளிடத்திலேயே நெருங்கச் செய்யும் ஒரு பாதையாக, ஒரு வெற்றியாக அமைந்து விடுகிறது. ஆகவே அந்த பெரும் ஜோதியை நாடிய நாட்டமெல்லாம் தனிப்பெரும் கருணையை நாடி உலகுக்கு உயிருக்குச் செய்த சேவையும் அறநெறியும் இறை வணக்கமும் இந்த இரண்டிலே ஏற்பட்ட பதிவுகளும் அந்த மனிதனை தொடர்ந்து போகுமே தவிர வேறு ஒன்றும் தொடர்வது இல்லை. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.